தருமமிகு சென்னையில் இருந்து சுமார் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் அற்புத சிவாலயம் அருள்மிகு மல்லிகேஸ்வரர் ஆலயத்தை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். கடல் மல்லை என்று போற்றப்படும் பல்லவர்களால் கைவண்ணம் கண்ட இந்த மாமல்லபுரத்தில் மேற்கு ராஜ வீதியில் மல்லிகேஸ்வரர் குடிக்கொண்டு அருள் பாலிக்கின்றார். மூன்று நிலைகளையும் ஏழு கலசங்களையும் கொண்ட அந்த கோபுர தரிசனம் நமக்கு வாழ்வில் உயர்வை கொடுக்கும். கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம் கோடி புண்ணியம் என்று வரப்பிரசாதியாக இருக்கும் பெருமானையும் பெருமாட்டியையும் இங்கு நாம் தரிசிக்க இருக்கின்றோம். இந்த அழகான மல்லையில் ஒரு புறம் தலசயனப் பெருமாள் கிடந்த கோலத்தில் இருக்க, இன்னொரு பக்கம் சிவபெருமான் லிங்கத் திருமேனியில் அருள்பாலிக்கின்றார். மல்லிகை வனமாக இருந்த இடத்தில் தானே உவந்து சிவபெருமானும் உமாதேவியாரும் வந்து இங்கு இருக்கும் பக்தர்களுக்கு வரங்களை கொடுக்கிறார்கள். கன்னிமூல கணபதியை வேண்டி இங்கு வரும் பக்தர்கள் தங்கள் காரியங்களில் ஜெயம் பெறுகின்றார்கள். இப்படி வெற்றிகளை அள்ளிக் கொடுக்கும் நாயகனாக இங்கே தும்பிக்கையான் இருக்கின்றார். பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவர் இடர் கடிகண பதிவர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில்வலி வலமுறை இறையே என்று நாம் விநாயகரை தரிசித்து இந்த ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் சமயக் குரவர்கள் நால்வரையும் சேக்கிழார் பெருமானையும் தரிசனம் செய்து கொண்டு இருக்கின்றோம். காழியூர் பிள்ளை நாவுக்கரசர், வன் தொண்டர் சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க வாசகர், பெரிய புராணம் அளித்த அந்த அற்புத மகான் என சிவ தொண்டர்களை தரிசித்து அறுநூறு ஆண்டுகளுக்கும் பழமையான திருக்கோயிலை நாம் வலம் வந்து கொண்டு இருக்கின்றோம். தொடர்ந்து குறிஞ்சி மலை நாயகனை நாம் தரிசிக்க இருக்கின்றோம். வள்ளி தெய்வ யானையோடு சிரித்த முகம் கொண்டு நம்மை வரவேற்கும் முருகப்பெருமானை நாம் தரிசனம் செய்கின்றோம். மலைப்பகுதிதான் இந்த உலகத்தில் முதலில் தோன்றியதாம். மலைக்கடவுளாக முருகப்பெருமானை கொண்டாடினார்கள். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் எனவேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன் என்று அழகாக திருமுருகாற்றுப்படை முருகனை நினைத்தால் வாழ்க்கையில் பயமே இருக்காது என்ற தத்துவத்தை உணர்த்துகின்றது. முருகனும் வேல் தாங்கி சேவல் கொடியை கொண்டு யாம் இருக்க பயமேன் என்று நமக்கு நம்பிக்கையை கொடுக்கின்றார். இந்த ஆலயத்தில் பிரதோஷ விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. கோஷ்டத்தில் இருக்கும் முழுமுதற் கடவுளை நாம் தரிசனம் செய்கின்றோம். அவரைத் தொடர்ந்து தென்முகக் கடவுளாம் குருவாக அமர்ந்திருக்கும் நம்முடைய யோகமூர்த்தி தட்சிணாமூர்த்தியையும் வணங்குகின்றோம். கடல் மல்லையில் குடிகொண்டிருக்கும் இந்த மல்லிகேஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து தொடர்ந்து பிரதோஷ தரிசனம் செய்தால் தீராத பிரச்சனையும் தீர்ந்துவிடும் என்று மக்கள் கூட்டம் பிரதோஷ நாயகரை வணங்க தவறாமல் வருகின்றார்கள். இந்த ஆலயத்தில் துன்பத்தை துடைக்கும் துர்கா தேவியானவளை நாம் தரிசனம் செய்கின்றோம். மல்லிகை தோட்டத்தில் இறைவனும் இறைவியும் தோன்றியதால் இறைவனுக்கு மல்லிகேஸ்வரர் என்றும் அம்பிகைக்கு மல்லிகேஸ்வரி என்ற நாமமும் வந்தது. கஷேத்திர பாலகராம் இந்த வேகமூர்த்தி பைரவரை நாம் தரிசனம் செய்கின்றோம். இந்த பைரவரை வணங்கினால் நமக்கு வாழ்க்கையில் எதிரிகள் தொல்லையோ அல்லது மரண பயமோ அறவே இருக்காது. சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூரியா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய் என்று சூரிய பகவானிடம் பிரார்த்தித்து இங்கு இருக்கும் பிரதோஷத்தில் கொண்டாடப்படும் நந்தியம் பகவானையும் தரிசனம் செய்கின்றோம். பல யுகங்கள் சேர்ந்தது ஒரு கல்பம், பல கல்பங்கள் சேர்ந்தது மகா கல்பம். ஒவ்வொரு மகா கல்பம் நிறைவடையும் பொழுதும் ஊழி முதல்வனாக இந்த இறைவன் சாட்சியாக இருக்கும் பொழுது உலகம் முழுக்க இறைவனோடு ஐக்கியமாகும். அப்பொழுதும் தர்மமானது மட்டும் நிலைத்து இருக்கும். தர்மமே இந்த விடை வடிவமாக வந்து அந்த இறைவனை தாங்கி பிடித்துக் கொள்ளுமாம். அப்படி இறைவனையும் தர்மத்தையும் என்றுமே பிரிக்க இயலாது. தர்மத்தின் வடிவமாக, அறத்தின் வடிவமாக இருக்கும் இந்த நந்தியம் பகவானின் விசேஷ அபிஷேகத்தை காணும் பாக்கியத்தை நாம் பெறுகின்றோம். இடைவிடாமல் இறைவனின் பிரதோஷ தரிசனத்தை நாம் கண்டோம் என்றால் வாழ்க்கையில் பாவங்கள் நிவர்த்தியாகும், தீவினைகள் மாளும். இப்படி பால் அபிஷேகம் ஏற்றுக்கொள்ளும் நந்தியம் பகவான்தான் மாணிக்க வாசகராக வந்து இறைவனை எப்படியெல்லாம் வழிபாடு செய்து கொண்டாடி அவனிடம் அடைய முடியும் என்பதை வாழ்ந்து காட்டினார். நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்வதற்கு நாம் பசுவிற்கு உணவினை வழங்க வேண்டும். சிவாலயங்களுக்கு நாம் செல்லும் பொழுது அங்கு இருக்கும் நந்தியம் பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் குறுக்கே செல்லக்கூடாது என்று சொல்லுவார்கள். அது எதை உணர்த்துகின்றது? இறைவனுக்கும் தர்மத்திற்கும் நடுவே யாராலும் புக முடியாது என்ற மாபெரும் உண்மையை உணர்த்துகின்றது. பிரதோஷ நாட்களில் இறைவனும் விடைமேல் அமர்ந்து நமக்கு பிரியா விடையோடு காட்சி தருகின்றார். சிவமூர்த்தங்களில் இந்த மூர்த்தம் ரிஷபாரூட மூர்த்தம் என்று கொண்டாடப்படுகின்றது. இந்த ரிஷபமூர்த்திக்கு ஸ்வர்ணாபிஷேகமும் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மணிகளை தாங்கிய அழகு மூர்த்தமாக நமக்கு இந்த ரிஷபமூர்த்தி அருள் பாலிக்கின்றார். சம்பந்தர் பெருந்தகையும் தன்னுடைய முதல் பதிகத்தில் தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி என்று முதல் வரியில் சொல்கின்றார். அப்படி விடையேறிய பெருமானாக பல அருளாளர்களுக்கும் இறைவன் காட்சி கொடுத்து முக்தியை அளிக்கின்றார். நாம் கண்ணுக்கு நிறைவாக இந்த நந்தியம் பகவானின் அபிஷேகத்தை கண்டு ரசித்தோம். வில்வ அர்ச்சனை சிவபெருமானுக்கும் உகந்தது, நந்தியம் பகவானுக்கும் உகந்தது. எந்த ஆலயங்களில் திருவீதி உலாவில் ரிஷப வாகனத்தன்று இறைவனை தரிசனம் செய்கின்றோமோ அவர்களுக்கு மறு பிறவி கிடையாது என்பது சான்றோர்களின் நம்பிக்கை. தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம என்று பக்தர்கள் இறைவனுக்கு அங்கே விளக்கேற்றி வழிபாடு செய்கின்றார்கள். இங்கே பிரதோஷ நாயகரை தரிசித்து இந்த ஆலயத்தின் இறைவியாம் மல்லிகேஸ்வரியை நாம் தரிசனம் செய்கின்றோம். நின்ற கோலத்தில் இருக்கும் அம்பிகையானவள் துவார பாலகிகளுக்கு நடுவே அழகாக நமக்கு அருள் பாலிக்கின்றாள். அம்பிகையானவள் நம்மை திருத்தி இறைவனிடம் சிபாரிசு செய்து நமக்கு முக்தி இன்பத்தை தருபவள். ஒரு பிறவியில் இருக்கும் தாயே நமக்காக பரிந்து அன்பினை கொடுப்பாள் என்றால் உலகு ஏழையும் பெற்ற சீரபிராமியாக இருக்கும் அம்பிகை எல்லா பிறவியிலும் நம்மோடு துணை இருப்பாள். இவள்தான் நம்மோடு இருக்கும் தோன்றா துணை. பூரணி மனோன்மணி தயாபரி என்று அவளை புகழ்ந்து இப்பொழுது நாம் இறைவனை கண் குளிர தரிசனம் செய்கின்றோம்.
நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகல் அநேகல் இறைவனடி வாழ்க. வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. ஏகல் அநேகல் இறைவனடி வாழ்க. வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பருக்கும் பிஞ்சகங்கள் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. பிறப்பருக்கும் விஞ்சகங்கள் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள் மகிழும் போன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. கரங்குவிவார் உள் மகிழும் போன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி. ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி. மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி. நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி. மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
மாமல்லபுரத்தில் குடிகொண்டிருக்கும் மல்லிகேஸ்வரரை நாம் நிறைவாக தரிசனம் செய்கின்றோம். அபிஷேகத்தை ரசித்த நாம் இப்பொழுது அந்த லிங்கத் திருமேனியை அலங்கார கோலமாக நாகாபரணத்தோடு பூக்கள் சூழ வில்வத்தோடு தரிசனம் செய்து கொண்டு இருக்கின்றோம். மதுரையிலும் திரு ஆரூரிலும் இறைவன் அங்கு இருக்கும் வீதிகளில் காலார நடந்து வந்து திருவிளையாடல் புரிந்தார் என்று புராணங்கள் உரைக்கின்றன. அந்த இரண்டு மேலான தலத்தில் மட்டுமா, எந்தெந்த இடத்தில் சிவாலயங்கள் உள்ளனவோ அந்த இடத்திலெல்லாம் இறைவன் தாயுமானவராக மாறி நம்முடைய இன்னல்களை போக்க இல்லம்தோறும் எழுந்தருளும் சேவகனாகத் திகழ்கின்றார். இங்கே மல்லிகேஸ்வரர் கேட்ட வரத்தை அருள்பாலிக்கும் வரப்பிரசாதியாக குடிக்கொண்டிருக்கின்றார். அவருடைய அந்த அழகான தீபாராதனை காட்சிகளை கண்டு கொண்டு இருக்கின்றோம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க என்று இவரை சரணடைந்து வாழ்க்கையில் நன்மைகளை பெறுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.